மாப்பிள்ளைக்கு தெரியாம தன்னுடைய உடலையே இன்னமொருத்தரோடு பகிர்ந்து கொள்வது என்றால் அது எவ்வளவு பெரிய பொல்லாத பாவமாக இருக்கும். கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய நாளையிலே நாங்க எங்கும் ஓட முடியாது, எங்கும் ஒளிக்க முடியாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற மையத்து செய்தியை கேள்விப்பட்ட நாங்க என்ன சொல்லுகிறோம்? நாங்க எல்லாரும் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்க நிச்சயமாக அவன் பக்கமே திரும்பச் செல்வோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் நிறுத்தப்படுவோம். ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்றே ஆக வேண்டும். அதனாலதான் கியாமத்தினால ஐம்பதாயிரம் வருஷங்களாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் விசாரிக்கப்படுவார்கள். அந்த நேரத்துல அந்த நேரத்துல கண்ணியமான தாய்மார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரொம்ப பயங்கரமான ஹதீஸ் பாருங்க. ஒரு மனைவி விசாரிக்கப்படுவாள். அந்த மனைவியிட பேரை சொல்லி இன்னாருடைய மகள் இன்னார் அல்லது இன்னாருடைய மனைவி இன்னார் என்று சொல்லுகின்ற நேரத்துல அவள் முன்னால கொண்டு வந்து நிறுத்தப்படுவாள். இந்த நேரத்துல அல்லாஹ் அவட ஒபிஷியல் மாப்பிள்ளைக்கிறே, உலகத்துல கபில்து நிக்காக சொல்லி கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளைய கொண்டு வந்து மாப்பிள்ளையும் பக்கத்துல வைப்பான், மாப்பிள்ளையும் பக்கத்துல வைப்பான். இப்ப இந்த மாப்பிள்ளைய பார்த்து அல்லாஹ் கேட்பானாம், அந்த பொம்பளைய விசாரிக்க முன்னால உலகத்துல வாழ்ற நேரம் இவள் உனக்கு ஒரு துரோகம் செய்தால் தெரியுமான்னு கேட்பான். அந்த மாப்பிள்ளையும் சொல்லுவாரு, தெரியாது யா அல்லாஹ், நான் வெளியே போயிட்டிருந்தேன், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டிருந்தேன், அல்லது நான் கடைக்கு போய்த்திருவேன், இவவை நம்பி நான் விட்டுட்டு போய்த்திருந்தேன், அப்படி என்ன தவறு செய்தாள் என்று கேட்கிற நேரம் அந்த பெண்மணி யாரோடு தொடர்பை வைத்துக் கொண்டிருந்தாரோ அந்த கள்ள ஆசாமியும் அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு தெரியாம உலகத்துல வாழ்ற நேரம் இந்த மாதிரி ஒரு மோசமான விபச்சாரத்துல உண்ட மனைவி இப்படி ஈடுபட்டால் பிரச்சனை ஒன்றுமில்லை. இப்ப நான் இதுக்கு உள்ள தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த நேரத்துல அந்த ரெண்டு பேருடைய மொத்தமான அமல்களும் கொண்டு வரப்படும். சில நேரம் அந்த தாய் தஹஜ்ஜத்தும் தொழுதிருப்பா, ஹஜ்ஜும் செய்திருப்பா, உம்ராவையும் செய்திருப்பா, பள்ளிவாசல் கட்டட நிதி சதக்காக்கள் எல்லாம் செஞ்சிருப்பா, அதிகமா தொழுதிருப்பா, அதிகமா quran தமாம் செய்திருப்பா, அதிகமா சலவாத்து சொல்லியிருப்பா. இதெல்லாம் செஞ்சு கொண்டு சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரத்துல இந்த பாவத்தையும் செய்தவளாக இருந்தால் அவருடைய எல்லா நன்மைகளும் அங்கு கொண்டு வரப்படும். அந்த மனிதருடைய அந்த பெண்ணோடு பாவத்தில் ஈடுபட்ட அவர் muslimah இருந்தால் அவருடைய நன்மைகளும் கொண்டு வரப்படும். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ப அல்லாஹ் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒபிஷியல் மாப்பிள்ளை இருக்கிறாரே, கணவர் இருக்கிறாரே, புருஷர் இருக்கிறாரே, இவரை பார்த்து சொல்லுவானாம், இது அபூதாவுடைய ரிவாயத்து, இவரை பார்த்து சொல்லுவானாம், இந்த நன்மைகள்ல உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கொள்.